என்னை ஈண்டெடுத்த எனது தாய் தந்தைக்கும் இந்த ஜோதிர கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த அத்துணை குருமார்களுக்கும் நன்றி சமர்ப்பித்து இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாறுபட்ட கோணத்துல பேசலாம் அப்படின்ட்டு காலில இருந்து அதிகமா வித்தியாசமான டைட்டில் நிறைய நம்ம பார்த்திருக்கோம் நான் குரு திசையை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதுல பேசுறேங்க குரு திசை அப்படிங்கும் போதே குரு திசையை பத்தி பேசலாம் கிரகங்களும் ஒன்பது கிரகங்களும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் சூரியனுடைய அமைப்புகள் சந்திரனுடைய அமைப்புகள் இது மாதிரி செவ்வாய் ராகு குரு பகவான் எல்லாருடைய காரக பாவக பலன்கள் ரீதியான விஷயங்கள் மாறுபட்ட

சந்திரன் வீட்ல அவர் உச்சமாகறாரு அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்புகள் ரீதியான விஷயத்துல குரு பகவானுடைய அமைப்புகள்ல நிறைய வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா ஒரு சில சொல்லுவாங்க ராகு திசை படாப்படுத்துதுங்க எப்ப குரு திசை வரும் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க நிறைய பேரு கண்கூடா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளை கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் சொல்ற விஷயம் என்னன்னா

எடுத்தோடனே டாப்புக்கு போற எடுத்தோடனே கீழே போற மேல இந்த அளப்பரியே இருக்காது ஒரு பெருந்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தனுசு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கனால குருவுடைய ஆதிக்கம் இல்லையா வீணமும் குரு பகவானுடைய அமைப்பு இந்த ரெண்டு வீட்டுக்குமே பாத்தீங்கன்னா வீரியம் அதாவது செயல்பாடுகள் வித்தியாசம் இருக்கும் தனுசு சம்பந்தப்படக்கூடிய நபர்களை அவ்வளவு சீக்கிரம் திருப்தி பண்ண முடியாது அவங்க எல்லா விஷயங்களும் ஆன்மீக இருக்கட்டும் எல்லாமே ஒரு ஆத்மார்த்தமாகவும் அவங்களுக்கு தனி சிறப்பா செய்யக்கூடிய ஒரு விஷயம் மத்தவங்க ஒரு வேலை செஞ்சு கொடுத்தா கூட ஏத்துக்க மாட்டாங்க என்ன அதுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கறது பாதகஸ்தானமாக இருந்தாலும் புதன் காலச்சக்கரத்துக்கு முயற்சி ஸ்தானம் செயல்பாடுகள் அப்போ இவங்களுடைய சுய முயற்சி இவங்களுடைய செயல்பாடுகள் சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க தவிர மற்றவர்களுடைய பேச்சை கேட்டாலும் செயல்படுத்துறதெல்லாம் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றதுதான் தான் இதுவே மீனமா எடுத்துட்டோம் அப்படின்னா அது கடல் ராசி அதனுடைய கெப்பாசிட்டி என்னன்னா அவங்களுடைய வட்டாரம் மீன் தொட்டி மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ஒரு தன்மை கொடுக்கும் அது என்ன ஒரு விஷயம்னா திரிகோண ரீதியா அஞ்சாம் அதிபதி சந்திரனா வர்றாரு இல்லைங்களா அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கும் இவங்களுக்கு அதாவது தனசுக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வ அதிரடியா இருக்கும் ஒரு போல்டா இருக்கும் ஒரு உற்சாகமா ஒரு நெருப்பா இருக்கும் அதுவே மீனவங்கும் போது தாய்மையா அவங்க செயல்பாடுகள் உட அதாவது மனப்பூர்வமான ஒரு அமைப்பாக இருக்கும் அவங்கள சென்டிமெண்ட்ல லாக் பண்ணலாம் இவங்க என்ன பண்ண முடியாது பண்ண முடியாது சோ இது அந்த வீட்டின் அமைப்பே ஒரு வித்தியாசத்தை நம்ம சொல்றோம் இல்லைங்களா அப்ப தசை அப்படிங்கும்போது பெரிய அளவுல வளர்ச்சியை மன கண்டிப்பா இல்லைங்க ஒரு குருவா ஒருத்தர் வழி நடத்துவாரு உங்களுக்கு மேல ஒருத்தர் இருந்து செயல்படுத்துவாரு உங்களுக்கு ஒரு சரியான பாதையை காமிப்பாரு ஒரு ஜோதிடரா இருந்தா அவங்களுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது மாதிரியான ஒரு நேர்மையான பாதையில பெரிய அளவுல வளர்ச்சியும் இல்லாம வீழ்ச்சியும் இல்லாம சரிசமமான ஒரு அமைப்புக்கு அழைத்துட்டு போகக்கூடிய அமைப்புல குருவே மிக சிறந்த ஒரு வழிகாட்டியான ஒரு திசைன்னு சொல்லலாம் இதுலதான் வரமாருங்க ஒன்போது கிரகம் தனிப்பட்ட ஒரு மாற்றம் சொல்றோமா ஓடிக்கிட்டே இருக்கிறது சந்திரன் நின்று நிதானமா செய்யறது சனி பகவான் அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்த எவ்வளவு மாற்றங்கள் வரும் இந்த குருவோட செவ்வா சேரும் போது குரு மங்கள யோகம் சொல்லுவோம் இல்லையா நெருப்பு வீட்டு அதிபதி காலச்சக்கரத்துக்கு ஒன்னு ஐந்து ஒன்பதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்க தர்ம திரிகோணம் அந்த நெருப்பு வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் இணையும் போது இந்த நெருப்புத்தன்மை ஒரு சூடான செயல்பாடுகள் ஒரு பிரைட்டான ஒரு அமைப்புகள்ல அதிரடியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அவங்க கிட்ட நம்ம பார்க்கலாம் ஆனால் அந்த குரு திசை செவ்வாயோட இணங்கி செயல்படும் போது அவங்களுக்கு ஒரு ஆக்ரோஷமான அதிரடியான செயல்பாடுகளுக்கு கொடுக்கும் சரியான நிலையா பாதகமான நிலையாங்கிறது லக்ன ரீதியாக பாவக ரீதியாகவும் சரி அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் வாங்கிய அமைப்புகள் ரீதியாக நன்மையும் தீமையும் பிரதானமாக நடக்கும் அதுவே சந்திரன் வீட்டுல உச்சமாகக்கூடிய இந்த குரு பாத்தீங்கன்னா குரு சந்திர யோகம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா குருவும் சந்திரன் இணையும் போது அப்போ இது வந்து அவங்க வீட்டுல இருந்தாலும் சரி நட்சத்திரம் வாங்கினாலும் சரி செயற்கையா இருந்தாலும் இந்த அமைப்புகள் வரும் ஆனா மனசு அப்பப்ப பாத்தீங்க அப்படின்னா அதை செய்யலாமா இதை செய்யலாமான் டபுள் மைண்ட கொடுக்கக்கூடிய தன்மை ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு ஒரு உத்வேச கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றதா இந்த குரு சந்திரனுடைய அமைப்பு அப்போ குரு திசையில எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கு எந்த கிரக நட்சத்திரத்துல வாங்கி செயல்படுங்கிறத பார்த்தாலே அவங்களுடைய வளர்ச்சி அந்த குரு திசை சாதகமா பாதகமா அதாவது நிரந்தரமான செயல்பாடுகளா அதிரடியான மாற்றங்களா இல்ல போகுமான்றத கிரக சேர்க்கை ரீதியா சொல்லலாம் எந்த கிரகமுமே சேர்லீங்க குரு பகவான் நிக்கிற நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா சனி பகவான் சம்பந்தப்படும் போது நிறுத்தி நிதானமாக செயல்படுத்தக்கூடிய தன்மை அப்போ குரு பகவான் நீச்சமாக தன்மை சனி பகவான் வீட்டுலதான் இல்லையா தனுசுக்கு ரெண்டாம் இடம் மீனத்துக்கு பதினோராம் இடம் இல்லையா அப்போ பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் ரீதியா குரு தசை நீச்சமாயி நடத்துது அப்படின்னா பெருமளவுல போட்டு செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும் அது கொஞ்சம் அவங்களுடைய ஜாதகத்தை நிதானமா ஆய்வு பண்ணி எடுத்து பண்ணலாமா வேண்டாங்காமல் தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமா நல்ல ஒரு பதில் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அப்போ அதுவே குரு பகவான் கேதுவோட இணையறது நான் போன மீட்டிங்ல கூட நான் பேசியிருக்கேன் இருக்கேன் திரிசக்தி ஜோதிடத்துல குரு பகவானோட கேது இணையுது அப்படின்னால கண்டிப்பா ஒரு நகையாவது அடமான வச்சு மீட்ட முடியாம இழக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம் எப்படினாலும் அது அந்த காலகட்டங்கள் கோச்சார இணைவுகள்ல வந்தாலும் இது நடந்தே தீர்வு நம்ம எழுதிய கொடுத்துடலாம் குரு கேது இணைவு இருந்தால் மீட்ட முடியாமல் நகையை ஏமாற்றக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்குங்க யாரா இருந்தாலும் சரிங்க அதுவே ராகுவோட சேர்ந்தா மட்டும்தான் அந்த குரு கேது ஆன்மீகத்துக்கு அற்புதமான கிரகங்க அப்ப மோட்சம் ஆச்சக்கத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி குருவும் மோட்ச கிரகமான கேதுவும் இணையும் போது அந்த தசை நடக்குது நிறைய விஷயங்கள் அடி விழுகும் அதை ஆய்வு பண்ணி எந்த பாவத்துல இருக்கு எப்படி சரியா நம்ம வழி நடத்தினா அவங்க ஜெயிக்கலாங்கிறத சொல்லும் போது நிச்சயமா அவங்களுக்கு சரியான பாதைக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அதுவே குரு ராக சேர்க்கை எப்படி இருக்கும் குரு கோல்டு ராகு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் நிறைய கோல்டு அவங்க கிட்ட இருந்தாலும் அனுபவிக்க விடாது அது அடமானத்துக்கு போகுது அது போய் போய் வரக்கூடிய அதையவே பிரதானமா பண்ணி விரிவாக்கங்கள் செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சூழ் சூழ்நிலை இருக்கு அப்ப குருவோட சேரக்கூடிய கிரகங்களே எ வெரைட்டி குடுக்குது இல்லையா அப்போ அது நடக்கக்கூடிய நட்சத்திரமும் சரி செயற்கையான கிரகமும் சரி அந்த குரு திசை மாறுபட்ட பலனை கொடுக்கும் அப்படின்றதான் நிதானமா செய்யமா இழுத்துட்டு அதாவது ஸ்பீடா இந்த குரு சண்டால யோகம் குரு சனி குரு ராக சம்மந்தப்படும் போது குரு சண்டால யோகம் எதிர்பாராத திடீர் யோகம் திடீர் மாற்றம் திடீர் வளர்ச்சிங்கிறது இந்த அமைப்பு தாங்க உண்மையிலேயே நான் பார்த்த ஜாதகத்துல குரு திசை நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா வளர்ச்சி இருக்கா நிதானமான செயல்பாடு பெருமளவுடன் மாற்றங்கள் கொடுப்பதே இல்லை நிற்கக்கூடிய குரு ராகு சம்பந்தப்படும் மட்டும்தான் அது குரு சண்டாளமாக மாறக்கூடிய நேரா தொடர்றதுக்கும் தன்மை இருக்கு இல்லையா அப்போ இப்படி அப்படிங்கும் போது ராகுவோட சேரக்கூடிய தன்மை அதிரடியான மாற்றம் யோகத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடு யாருக்கெல்லாம் குரு ராகு செயற்கையோட குரு ராகுடைய நட்சத்திரத்துல நின்னே தசா நடக்குது அப்படின்னா உங்க வீட்டுல தந்தையின் உறவு ரீதியா மதம் மாற்றம் செய்யக்கூடிய தன்மை இருக்கும் மதம் மாறி திருமணம் செய்யக்கூடிய தன்மை கட்டாயம் இருக்கும்னு சொல்லலாம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ரீதியான செயல்பாடுகள் சரியான அமைப்புல இருக்குன்னா குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது அந்த பாவக ரீதியான உறவுகள் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மைகள் அற்புதமா இருக்கும்னு சொல்லலாம் அத பாதிக்கப்படும் போது வெளிநாடுக்கு போறேன்னு சொல்லிட்டு பணத்தை கட்டி ஏமாறுறதும் இந்த அமைப்பு தாங்க ராகு வந்து நம்ம நிறைய கேட்டகரியில எடுக்கிறோம் பிளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு அப்ப வீட்டு வட்டி ராகுன்னு சொல்றோம் பெரிய அளவுல ஆசைகள் போகக்காரகன் ஆசைகளை கொடுத்து பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்கறதும் அவருக்கு தான் முழு பங்கு பெரிய அளவுல வீழ்ச்சியை கொடுக்கறதுலயும் தான் முழுமையான பங்கு இருக்கு அப்போ இந்த குரு ராகு அற்புதமான அமைப்புல இருந்தா உண்மையிலேயே சொல்லலாம் அந்த ராகு திசையில வளராத ஒரு விஷயம் குரு திசையில அற்புதமா இருக்கும் அதிரடியான மாற்றம் குரு சண்டால யோகம் முழுசா வேலை செய்யும் அவங்க இடம் மாறி செயல்பட்டுறது ராகுனா என்ன பாம்புன்னு சொல்றோம் ராகு சம்பந்தப்பட்டால இருக்கிற இடத்த விட்டு மாத்தக்கூடிய தன்மை ஏற்படும் இடமாற்றம் கண்டிப்பா நடக்குங்க இப்ப இந்த குருதையோட ராகு சம்பந்தப்படும் போது கண்டிப்பா இடம் மாறுவாங்க ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊரு இல்ல மாநிலம் நாடு இது சார்ந்து போலாமா தாராளமா போங்க ஜெயிச்சு வருவீங்க நம்ம சொல்லலாம் அது பாதிக்கப்படும் போது நீங்க நிதானமா நீங்க வெளிநாட்டுல வேலை வாங்கி கொடுக்குற பணம் கட்ட சொல்றாங்க சரியான நபராகும் தேர்ந்தெடுத்து பண்ணுங்க ஏமாற்றத்தை சொல்லலாம் அப்போ இந்த குரு திசை நடக்கக்கூடிய அமைப்புகள்ல எப்பவுமே பாருங்க கால சக்கரம் பேஸ் பேஸ் லக்ன ரீதியான எடுக்கும் போது ஒன்பதாம் இடம் தனுசுவும் இயங்கும் குரு திசை நடக்கும் போது அதுக்கப்புறம் மீனமும் இயங்கக்கூடிய தன்மை உச்சமாகக்கூடிய வீடும் நீச்சமாகக்கூடிய வீடும் இயங்கக்கூடிய தன்மை அப்படிங்கும் போதும் அவரை நிற்கக்கூடிய இடம் கண்டிப்பா வேலை செய்யக்கூடிய தமிழ் அமைப்பு இருக்கு அப்படின்றதா குரு திசை நடக்கிற அத்துணை பெயர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நபர் ஒரு குருவாக ஆசானாக ஒருத்தர் அமைப்புகள் கண்டிப்பா இருக்கும் அப்படி நிச்சயமா உங்களுடைய போகக்கூடிய பாதைகள் சரியாக இருக்கும் அப்படின்றதா இப்ப ரீசண்டா ஒரு ஜாதகம் போன வாரம் பார்த்த ஜாதகங்க குரு ராகு சேர்க்க நல்லா கேளுங்க விருச்சகத்துல குரு ராகு சேர்க்க விருச்சகம் சம்பந்தப்பட்டுட்டாலே பினாமி சொத்து உயில் சொத்து அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மறைமுகமாக வரக்கூடிய பணம் சம்பந்தப்பட்டது ஷேர் மார்க்கெட்டு அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எல்ஐசி இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இல்லாம இருக்காது அதை விற்சுவத்துல தசை நடத்தினாலே கண்டிப்பா இருக்குங்க குரு ராகு சேர்க்கை அவங்களுக்கு அந்த இடம் விருச்சுவத்துல நின்று தசாபதி நடக்கும் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு காலையில நம்ம விஐபி விருந்தினர் ராகுவை பத்தி பேசும் சரி சுவாமிகள் ஐயா அவர்கள் பேசுனாங்க சி குரோ லாக்ஸ் அப்படிங்கறது மாத்திர அப்படின்லாம் பேசுறாங்க நான் அதைத்தான் போன வர பார்த்தேன் அவர் அதுல நம்மளே உள்ள வேற போட்டு விட்டுறாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா எனக்குங்க ஒரு பெரும் பணம் வேண்டி இருக்குதுங்க நான் கமிட் ஆயிடுக்க அதை மாத்தி விடுற வேலை தான் நான் மாத்தி விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு பெரிய அளவுல அமௌண்ட் சி லெவல்ல குரோல பயங்கரமா வருங்க உங்களுக்கு எல்லாம் தள்ளுறங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க அது நடக்குதா இல்லையோ அவங்க பேசும்போது அந்த பேச்சு தோரணைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த குரு ராக அப்படி பிரம்மாண்டமா பேசக்கூடிய விருச்சகத்தோட இணங்குது இடத்துக்கு பனிரெண்டாம் இடம் விருச்சகம் இல்லையா அப்ப எதிர்மறையாக செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கறது அப்போ அதாவது அரசுக்கு எதிரான செயல்பாடுகளை இந்த குருவே செயல்படுத்துது குரு எவ்வளவு நீதிமான் சொல்றோம் அதாவது நீதிமான் அப்படிங்கிறது சனிக்கு உரிதான ஒரு விஷயம் அப்படின்னாலும் ஆன்மீகம் அதே மாதிரி மனசாட்சிக்கு விரோதமில்லாத செயல்பாட இறங்காத அமைப்புனாலே குருவுக்கு தான் ஆனா அவர் பாதிக்கப்படும் போது எல்லா வேலையும் தொடவைக்கும் தன்னோட வீட்டுக்கு பனிரெண்டாம் இடமா இருக்கக்கூடிய விருச்சகத்துல வேலை செய்யுது ராகுவோட சேர்ந்து அவர் உண்மையிலேயே அதுல பெரிய விஷயம்னு எனக்கு தோண ஒரு விஷயம் என்னன்னா பைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சுங்க மேடம் என்ன கைக்குமா வருமா வராதா விருச்சகங்கும் போது அவர் அப்படிதான் பேசுவாரு அதுலயும் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேங்க சி லெவல்ல எல் லெவல்ல கொடுக்குறேன் அப்படின்ற போது அந்த கிரக அமைப்புகள் நம்மளுக்கு வந்து பேச திசை தான் தீர்மானம் ஒருத்தர் எப்படி செயல்படுவார் எதன் அடிப்படையில பேசுவார் எந்த நட்சத்திர அன்னைக்கு அவர் சாதகமா பாதகமா நன்மையா தீமையாங்கிறத கண்டிப்பா அடிச்சு சொல்லலாம் ஒருத்தர் உறுதி செய்வது பெரிய அளவிலையா சின்ன அளவுலயாங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு அமைப்போட பாத்தீங்கன்னா இது எந்த வீட்டுல சொல்லணும் இல்லையா நீங்க உதாரணமாவே எடுத்தோம் அப்படின்னாலே குரு சனியோட சேர்ந்து துலாத்துல தசை நடக்குது அப்போ இது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா குருன்னா பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய விஷயங்கள் ஒரு மாற்றங்களா இருக்கட்டும் பேங்க் பணம் சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்லேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல குருவுடைய அமைப்பு அதிகமா இருக்கு அப்போ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் சேர்க்க ராகுடைய நட்சத்திரத்துல அற்புதமான அமைப்புல தசை நடக்குது அவங்க வந்து ரொம்ப எளிமையா இருந்தவங்க சரிங்களா ஆனா குருதான் இப்ப வரும்போதே சொல்லிட்டாங்க எனக்கு குருதசு சொல்லி பெரிய அளவுல வளர்ச்சி கொடுக்க போறதில்ல அப்படிங்கறத நம்ம நம்ம டிசைட் பண்ற பாட்டு இருந்தாலும் அந்த ஜாதகம் தானே டிசைட் பண்ண முழுமையா அது என்ன நட்சத்திரம் என்ன கிரகத்தோட சேர்க்கணும் அவர் கிட்டத்தட்ட இந்த தசை ஆரம்பிக்கும் போது வேலைக்கு போயிட்டு இருந்தவருங்க சனி பகவான் உச்சம் இல்லையா ராகு சம்பந்தப்பட்ட அற்புதமான அமைப்புல திசை நடக்கும் போது அவருக்கு கீழே ஐம்பது பேர் வேலை பாக்குறாங்க ஒரு ஆளையே வச்சு செயல்படுத்துற மாதிரியான ஒரு தனி நிறுவனமே வச்சு செயல்படுத்துற அப்ப பாருங்க எல்லா திசைகளும் ஒரு மந்தக்காரகனுடைய திசையே வந்தாலும் சரியான இடத்துல இருந்து சரியான கிரக பார்வை நடந்தாலும் கூட அதிரடியான சனி திசை யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு இப்ப என்ன திசை அப்படிங்கறத விட எந்த கிரக சேர்க்கை எந்த பாவகம் எந்த நட்சத்திரம் எடுக்கும் போது உண்மையிலேயே ஜெயிக்க வைக்கக்கூடிய அபூர்வமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இவங்க ஜெயிச்சுட்டு வர்றாங்க அப்போ நீங்க எப்படி செயல்படுத்தலாம் அதாவது சம்பந்தப்பட்ட அவர் பேர்ல பண்ற எல்லா விஷயங்களும் குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல மாத்துங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா அப்போ அவங்க ஜாதகத்தை குடும்ப உறுப்பினர்கள் யார் பலமா இருக்காங்கன்னு பார்த்து நம்ம கைடன்ஸ் பண்றதுக்கு அற்புதமா இருக்கு இது இன்னொரு ஜாதகம் பாருங்க நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா அப்படின்னா ஆய்வுக்கு உட்படுத்தி பேசக்கூடிய அமைப்புகள் தான் நமக்கு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் மகரத்துல குரு திசை நீச்சம் சொல்லுவோமா அதுல நீச்சம் சொல்றதுலயே ரெண்டு விஷயம் கேட்டகரி இருக்கு அதுலதான் சாரம் பார்த்து ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது எப்பவுமே மேலோட்டமா பார்த்து பேசக்கூடாது குரு திசை ஆரம்பிச்சிருச்சு அப்ப நீச்சம் எடுத்துட்டோம் அப்ப அவர் வீழ்ச்சி ஆயிடுவாரா ரெண்டு அமைப்புகள் நம்ம எடுத்துக்கலாம் வர்க்கோத்தமம் அப்படின்னு இருக்குல்ல ஒரு கிரகம் ராசி கட்டத்துல எந்த இடக்கு இடத்துல இருக்குதோ நவாசத்துல அதே இடத்துல இருந்தா வர்க்கோத்தமம் இல்லையா அப்போ சூரியனுடைய இரண்டாம் பாதத்துல நின்னா வர்க்கோத்தமம் எடுத்துடுறோம் திருவோண நட்சத்திர நாலாம் பாதத்துல இருந்தா இங்க நீச்சம் நவாம்சத்துல உச்சம் அந்த திசை உண்மையிலே சொல்றங்க தொழில் ரீதியாக அவங்க மிக அற்புதமா ஜெயிச்சு வந்த ஒரு ஜாதகம் உண்மையிலேயே ஒரு தசை ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க நீச்சமா இருக்காங்க ஆறு எட்டுல பன்னெண்டுல மறைஞ்சிட்டாங்கன்றத விட சேரக்கூடிய கிரகம் வாங்கி நட்சத்திரத்தை பிடிச்சு நம்ம சொல்லும் போது நிச்சயமா அவங்களுக்கு நம்மனால ஒரு நல்ல சரியான பாதையை காட்டி அவங்களுக்கு வெற்றி காணக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதான் அப்ப இந்த குரு திசை தனுசோடும் மீனத்தோடும் செயல்படும் போது இடமாற்றம் கண்டிப்பா கேட்பாங்க வெளியூர் சம்மந்தப்பட்டதான் கேட்பாங்க மேல் படிப்பு ஆய்வு ஆய்வகங்கள் சார்ந்த விஷயங்கள் பணமாற்றங்கள் இது மாதிரியான செயல்பாடுகள் தந்தை ரீதியான அமைப்பு தந்தை சொத்து பரிமாற்றங்கள் பேச்சுவார்த்தைகள் உண்டுங்க அது சாதகமா பாதகமா அப்படின்னா ஏன்னா காலச்சக்கத்துக்கு நாளதான் குரு உச்சம் தந்தைக்கு எத்து இல்லையா அப்போ அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கும் அப்படின்றதுதான் சோ இந்த குரு திசை அப்படிங்கும் போது நிச்சயமாக எல்லாருக்கும் நான் சொல்றேன் குரு திசை ராகு திசையை முடிஞ்சு எப்படா குரு வரும் காத்துட்டு இருக்கக்கூடிய வளர்ச்சி இல்லையே தனித்த குரு சரியான கூட்டிட்டு போகும் நிறுத்தி நிதானமான வளர்ச்சியை கூட்டிட்டு போகக்கூடிய கிரகத்தோடு சேருதோ அதன் தான் செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கே தவிர அதனுடைய அமைப்புகள் வளர்ச்சி வீழ்ச்சி அது இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரீதியாகவும் லக்னத்திற்கு எந்த இடம் அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த மேடையில் குரு பகவானை பற்றி பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பேச்சை இதோடு முடித்துக்கிற அடுத்த மேடையில் மீண்டும் சந்திப்போம் இதனோடு பாத்தீங்க அப்படின்னா குபேர கலச அறக்கட்டளையின் பதினாறாவது கருத்தரங்கம் நிறைவருகிறது அடுத்து மீண்டும் பதினேழாவது கருத்தரங்கு சந்திக்கலாம் மிக்க நன்றி